ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம சில்வர் ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் நூற்றி பதிமூணு ரூபாய். ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் தொண்ணூறு பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது. ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் கூடியிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொண்ணூறு. ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நாளில் கூடியிருக்குங்க.